வணக்கம். செல்வகுமாரின் கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, அதனுடன் தொடர்புடைய அதை அமைக்கப் போகிற எல்நினோ லாநினா மாறுபாடு அமைப்புகள், இந்திய பெருங்கடல் நெகட்டிவ் IOD, பாசிட்டிவ் IOD மற்றும் நடுநிலை அமைப்புகள் எப்படி இருக்கும், கடல் வெப்ப மாறுபாடு எப்படி அமையும், பருவமழை கோடை மழை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதற்கு முன் கோடையிலே மழை இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் வெப்பத்துடன் சராசரிக்கு கூடுதல் மழையும் இருக்கிறது. அது எந்த நாளில் இருக்கிறது என்பதையும், தென்மேற்கு பருவமழை தொடக்கம் எப்படி இருக்கும், நிறைவு எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை தொடக்கம் எப்படி இருக்கும், நிறைவடையும் பொழுது எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் இந்த அறிக்கையில பார்ப்போம். முதலிலே கடல் அமைப்பை பார்ப்போம். மழை இருக்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 12 என்பதையும், வெயில் கடுமையாக உயர்ந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும் அறிவித்துவிட்டு அடிப்படையிலிருந்து அறிவிக்கிறேன். தற்பொழுது IODயை பார்த்தால் ஏற்கனவே பாசிட்டிவ் IOD வலுவாக இருந்தது. படிப்படியாக அது இறங்கிக் கொண்டே இருந்தது. வங்கக்கடலோட தெற்கு பகுதி, அதாவது சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதியில் வெப்பநிலை உயரத் தொடங்கியது. அதே நேரத்தில் சோமாலியா கடற்பகுதியில் உயராவிட்டாலும் அதே வெப்பம் தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில விரைவிலே நடுநிலை IOD கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில நடுநிலை IODயை நோக்கி வேகமாக இறங்கி கொண்டிருந்த அந்த வானிலை அமைப்பு திடீரென்று சற்று ஏறத் தொடங்கி தொடர்ந்து பாசிட்டிவ் IODயை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இது தொடராது என்ற ஒரு தகவலையும், அதாவது கடந்த பிப்ரவரி மார்ச்சிலே அது இறங்கி முகமாக இருந்து நடுநிலை IODயை நோக்கி வந்த அந்த IOD நெகட்டிவ் நோக்கி வந்த நடுநிலையை நோக்கி வந்த மாறி அமைந்து கொண்டிருந்த அந்த அமைப்பு திடீரென்று பாசிட்டிவ் IODயிலேயே தொடர்கிறது. இந்த நாளில் கூட பாசிட்டிவ் IODயாக நீடிக்கிறது. இப்பொழுது சோமாலியா பக்கம் வெப்பம் உயர்ந்திருக்கிறது, சுமத்ரா தீவு பக்கம் சற்று சில புள்ளிகள் வெப்பம் குறைந்திருக்கிறது. ஆனால் ஒரு புள்ளி, அதாவது 1 டிகிரி வெப்பநிலை மாறுபாடும் அரை டிகிரி முக்கால் டிகிரி வெப்பநிலை மாறுபாட்டின் காரணமாக இந்த பாசிட்டிவ் IOD என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில வரக்கூடிய நாட்களிலே மேலும் சோமாலிய பக்கம் வெப்பம் உயர்ந்து வரக்கூடிய ஆகஸ்ட் வரைக்கும், ஆகஸ்ட் வரைக்கும் அதாவது ஜூன் ஜூலையில் மிக உச்சபட்ச ஒரு வலுவான பாசிட்டிவ் ஐஓடியாக இருக்கும் என்றும், பிறகு அது படிப்படியாக இறங்க தொடங்கி ஆகஸ்டிலிருந்து அது நடுநிலை ஐஓடியாக மாறத் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம ஏற்கனவே கணிக்கப்பட்டிருந்தது என்னன்னா, ஜூன் ஜூலையிலேயே நடுநிலை ஆகிடும், ஆகஸ்டிலே அது நெகட்டிவ் ஆகிடும் எதிர்பார்த்தோம். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் ஏறுமுகத்திற்கு சென்று ஆகஸ்டில் இறங்குமுகத்துக்கு போக போகிறது. எது எப்படியோ தென்மேற்கு பருவமழையின் நிறைவடையும் காலத்தில் நடுநிலை ஐஓடியாகவும், பிறகு மிக இறுதியில் செப்டம்பரில் அது நெகட்டிவ் ஐஓடியாகவும் மாறி வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடியாகவும் மாறும். அடுத்தபடியாக எல்நினோ அமைப்பை பார்த்தீங்கன்னா, எல்நினோ அமைப்பு ஏற்கனவே படிப்படியாக குறைந்து கொண்டிருந்தது. அதாவது இறங்கு முகத்துக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். ஆனால் அது வேகமாக இறங்கி வரவில்லை. கண்டிப்பாக எல்நினோ என்பது லானினா அமைப்பாக மாறிவிடும். ஆனால் மிக மெல்ல மாறும். இன்றைய தேதியில அது அமெரிக்க பக்கம், அதாவது பசிபிக் பெருங்கடலோட அமெரிக்க பக்கம் வெப்பநிலை குறைந்து கொண்டிருக்கிறது, ஆசிய பக்கம் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. விரைவிலே அது நடுநிலை ஐஓடியாக மாறும். அதை மாற்றுவதற்கு எடுத்துக்கொள்ள இன்னும் சில மாதங்கள் ஆகும். கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதத்தில், ஜூலையிலேயே கண்டிப்பாக நடுநிலை ஆகி செப்டம்பரிலே கண்டிப்பாக லானினா அமைப்புக்கு தொடங்கிறோம். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலத்திலே இந்த ஆண்டு லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியும் இருக்கும். இதை மனதில் பதித்துக் கொள்ளுங்கள். ஆக கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை போல் இருக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை மிகவும் வித்தியாசமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை, அதற்கு முன் கோடை மழையிலிருந்து பார்ப்போம். கடல் அமைப்பு இதுதான். இப்போ வரைக்கும் பாசிட்டிவ் IOD இருக்கிறது. உடனடியாக நெகட்டிவாக மாறவில்லை. கொஞ்சம் வெப்பம் உயர்ந்து வலுவான ஒரு பாசிட்டிவாக மாறி பிறகுதான் நெகட்டிவாக மாறும். கண்டிப்பாக செப்டம்பரிலிருந்து நெகட்டிவுக்கு சென்றுவிடும். அடுத்தபடியாக எல்நினோ என்பது மாறி லானினா அமைப்புக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. மிக மெதுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகஸ்டில் நடுநிலையாகவும் செப்டம்பர் அக்டோபரில் லானினாவாகவும் மாறிவிடும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடியாகவும் லானினா அமைப்பாகவும் இருக்கும். அடுத்தபடியாக இப்போ வங்கக்கடலிலே உயரழுத்தம், அரபிக்கடலிலே உயரழுத்தம், தமிழ்நாடு உட்பட வட மாநிலங்களில் உட்பட ஆங்காங்கே தரைப்பகுதிகளில் ஒரு மெலிந்த காற்று சுழற்சிகள், காற்றை திசை மாற்றம் அமைப்பு, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலும் ஒரு காற்று திசை மாற்றும் அமைப்பு, அதாவது குறைந்தழுத்த காற்று சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. இவை 9ஆம் தேதி தென்கடலோர பகுதிகளில் ஒரு தூறலை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி கடலோர பகுதிகளில் தூறலை கொடுக்கலாம். அது கேரளாவிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக கேரளாவோட கொச்சி, ஆலப்புழா இடைப்பட்ட பகுதி தொடங்கி உள்ளே மூணாறு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிலை படிப்படியாக, அதாவது மழைப்பொழிவு பரப்பு உயர செய்யும். இன்றைக்கு தேதி 9, 9 விட 10 கேரளாவிலே மழைப்பொழிவு கூடும். தென் மாவட்டங்களிலே ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளில் அதிகாலை நேரத்தில் தூறலை கொடுக்கலாம். ஆனால் கனமழை வாய்ப்பு கொஞ்சம் தாமதம் அடையும். வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதி, தென் மாவட்டங்களின் உள்பகுதி, தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் 12ஆம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை தொடக்கம். அது கேரள எல்லையோர மாவட்டங்களில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கேரள எல்லையோர பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 12ஆம் தேதியே மேற்கு மாவட்டங்களின் மேற்கு பகுதியில், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது. அந்த மழைப்பொழிவு கொடுக்கும் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய சேலம் வெப்பநிலை 107.6 என்பது, அதாவது 108 என்பது 109, 110 கூட உயரலாம். சேலம் என்றைக்கு சேலம் மட்டுமே உயரும் என்றல்ல, ஈரோடும் திருப்பத்தூரும் மதுரையும் கரூரும் கரூர் பரமத்தியும் தருமபுரியும் என்று அந்த உள் மாவட்டங்கள் சேலத்தை ஒட்டியுள்ள ஈரோடு, நாமக்கல், தருமபுரி மற்றும் திருச்சி, கரூர் போன்ற மாவட்ட பகுதிகள் உயரும். கோயமுத்தூர் கூட 100 டிகிரிக்கு மேல் சென்று 103 டிகிரியை 102 டிகிரியை தொட்டிருக்கிற நிலையில 103 டிகிரியை தொடும். அதே போல தஞ்சாவூர் கூட 103 எட்டிவிட்டது. இன்னும் வரக்கூடிய நாட்களிலே கண்டிப்பாக 102, 103க்கு மேல்தான் இருக்கும். வரக்கூடிய 13ஆம் தேதி வரை வெப்பநிலை உயரும். 13ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை உயரும். வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் வெப்பநிலை உயரும். மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஒளியோட சூடு, சூரிய ஒளியோட சூடு, அனல் காற்று குறைவாக இருந்தாலும் மேகமூட்டமாக மாறி இருந்தாலும் புழுக்கமும் வியர்வையும் அதிகமாகும். புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து மாலை இரவிலே டெல்டாவின் தெற்கு பகுதி தொடங்கி தென் மாவட்டங்களில் குமரிமுனை வரைக்கும், அதே போல திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் உட்பட தெற்கே போக போக கூடுதல் வாய்ப்பாக மதுரைக்கு தெற்கே குமரி வரைக்கும் நல்ல மழை பொழிவையும், அதே போல மேற்கே கொடைக்கானல் மலைக்கு தெற்கே, கொடைக்கானல் மலைக்கு மேற்கே கேரள எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை, குறிப்பாக தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கனமழை பொழிவையும் கொடுக்க போகிறது. ஆக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 12ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும், டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி லேசான மழையாக இருந்தாலும் தெற்கே போக போக அது மிதமான சற்று கனமழையாக தென்கோடியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பொழிவாக கூட இருக்கலாம். ஆனால் ஒதுக்கி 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 ஆங்காங்கே தான் பொழியும். ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே குறைவாகவும் அருகருகே முழுமையாக ஒதுக்கியும் பொழியும். வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு என்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். வங்கக்கடலோரம் அதிகாலையில் காலையில் இருக்கலாம், உள்ளே மதியத்தில் இருக்கலாம், மலையிலே மதியத்தில் இருக்கலாம், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மேற்கு மாவட்டங்களில் மாலை இரவிலே இருக்கலாம். இது 12ஆம் தேதியை விட 13ஆம் தேதி பரப்பில் அதிகரித்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சற்று உள்ளேயும் வந்து கொடுக்கும். தேர்தலுக்கு முன் கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளிலையும் மேற்கு மாவட்டங்களில் இப்பொழுது அனல் காற்றை கொடுத்து கொண்டிருக்கூடிய மாவட்டங்களின் மேற்கு பகுதியில் கூடுதல் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பிலே கிடைக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். பாலக்காட்டு கணவாய்க்கு வடக்கேயும் தெற்கேயும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. பாலக்காட்டு கணவாயின் மேற்கேயும் நுழைவாயிலும் தெரிகிறது. ஆனால் உள்ளே ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் அங்கேயும் மழைப்பொழிவு தெரிகிறது. கர்நாடக எல்லையோரத்திற்கு 15, 16, 17, 18, 19 தேதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். கண்டிப்பாக தேர்தல் நாள் வரை 19 ஏப்ரல் வரை மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் தினசரி மதியம் மாலை இரவிலே மாலை இரவு கூடுதல் பரப்பிலே கொடுக்கும். எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்பொழுது வெயில் கடுமையாக வாட்டி கொண்டிருக்கிற இடத்துல மழை பொழிவு வந்தாலும் வெயிலும் புழுக்கமும் குறையாது, வியர்வையும் புழுக்கமும் குறையாது. வெயிலோட தாக்கம் குறைவாக இருந்தாலும் அனல், அதாவது அனல் குறைந்து வியர்வை அதிகமாகிவிடும். அதே நேரத்தில் வங்கக்கடலோரம் தற்பொழுது குறைவாக இருக்கிற நிலையில வங்கக்கடலோர மாவட்டங்கள், அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதியெல்லாம் வெப்பம் உயரும். டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழை இருக்கு. 12ஆம் தேதிக்கு மேலே தேர்தலுக்கு முன் தூறுதல் நனைக்கும் மழை டெல்டா மாவட்டங்கள்லையும் லேசான மழை ஒரு சில இடங்கள்லையும் இருக்கும். தெற்கேயும் மேற்கேயும் கூடுதல் இருக்கும். வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில், அதாவது கிருஷ்ணகிரி தருமபுரியோட கேரள கர்நாடக எல்லையோரம் நல்ல மழை இருந்தாலும் அது தேர்தல் நெருங்கும் வரை நீங்கள் பொறுமை காத்து அதை அனுபவிக்க வேண்டும். தெற்கே போக போக தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மழை தான் அடிக்கடி தினசரி இருக்கும். நீலகிரியிலையும் இருக்கும், ஈரோட்டில் கூட இருக்கும். ஆனால் அது கர்நாடக எல்லையோர பெங்களூரை ஒட்டிய ஒகேனக்கல் மற்றும் ஒசூர் போன்ற இடைப்பட்ட பகுதிகளில் கொஞ்சம் இடைவெளி கொடுத்து மழைப்பொழிவு கொடுத்தாலும் தேர்தலுக்கு முன் அந்த இடத்துல மழைப்பொழிவு இருக்கிறது. ஈரோட்டை விட நீலகிரியில் கூடுதலாகவும், நீலகிரியை விட கோயம்புத்தூர் தெற்கு கூடுதலாகவும், கோயம்புத்தூர் தெற்கை விட திருப்பூர் தெற்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி கூடுதலாகவும், அதை விட ஈரோடு சரி அதை விட தேனி கூடுதலாகவும், தேனியை விட திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை கூடுதலாகவும், அதை விட கன்னியாகுமரி கூடுதலாகவும், தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பிலும் இருக்கும் என்பதையும், வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்கிறது, உறுதிப்படுத்த முடியவில்லை, தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வரலாம் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வேண்டும். தென்மேற்கு பருவமழை, அதாவது கோடை மழைப்பொழிவானது இந்த தேர்தலுக்கு முன் ஆங்காங்கே கொடுக்க இருக்கிற நிலையில தேர்தலுக்கு பின்பும், அதாவது ஏப்ரல் கடைசி வாரமும் மே மற்றும் மே அனைத்து வாரமும் கொடுக்கும். இதில் மே இரண்டாவது மற்றும் முதல் வாரத்தில் வங்கக்கடலிலே ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி செல்லும். நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை, விலகி சென்றால் வெப்பசலன இடிமழை பொழிவு வங்கக்கடலோரத்திற்கும் கிடைக்கும். வங்கக்கடலோரம் நிகழ்வு பயணிக்கும் என்பதனால மேற்கு காற்று வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொண்டு வந்து வங்கக்கடலோரத்திற்கு மே மாதத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு மே மாதத்திலே நல்ல மழை இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது கோடை மழை மேற்கு கேரளாவில் முதலிடத்தையும், கர்நாடகாவில் அடுத்த இடத்தையும், தமிழ்நாடு கர்நாடக எல்லையோரம் அதிலையும் கேரள எல்லையோரம் அடுத்த இடத்தையும், கர்நாடக எல்லையோரம் அடுத்த இடத்தையும், தென் மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், மேற்கு மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், உள் மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், டெல்டா மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் கடைசி இடத்தையும் குறைவான மழைப்பொழிவை பொழிந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கும் மேலும் மே மழை இருக்கிறது. ஆனால் ஏப்ரல் மே மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மழை இருக்கும். பொறுமை காத்திருக்க வேண்டும். ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் பொழியும், பெய்யும் இடத்தில் கூடுதல் மழை பொழியும், வெயில் அதிகரித்து பிறகு புழுக்கமும் வேர்வையும் அதிகரிக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் அதாவது மெல்ல வரக்கூடிய நெகட்டிவ் IOD மெல்ல வரக்கூடிய லானினா அமைப்பு காரணமாக ஜூன் மாதத்தில் ஜூன் மாதம் முதல் மற்றும் அதாவது ஜூன் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில ஏப்ரல் இறுதி நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுத்து அதனை தொடர்ச்சியாக ஜூன் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு பருவமழையை தொடங்கக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வு அரபிக்கடலிலே உருவாகும். அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழை வலுவாக கொடுக்கும். இந்த ஆண்டு அதாவது கடந்த அறிக்கையில ஜூன் ஜூலையில தென்மேற்கு பருவமழையுடைய சீரற்ற நிலை இருக்கும், ஒடிசாவிலே கூடுதல் மழை கொடுக்கும் என்று இருந்தோம். ஆனால் இந்த எல்நினோ லாநினாஅமைப்பு மற்றும் பாசிட்டிவ் IOD நெகட்டிவ் IOD அமைப்பு மாறுதல் சற்று தாமதம் ஏற்படுகிற காரணத்தினால ஜூன் மாதம் பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது கேரளா கர்நாடகாவிற்கு சிறப்பான மழை தெரிகிறது. ஜூனை விட ஜூலையில கர்நாடகாவிற்கு சிறப்பான மழை தெரிகிறது. ஆனால் இதை இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் அது கர்நாடகாவின் மங்களூருக்கு வடக்கே பொழியுமா அல்லது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழியுமா? கேரளாவிலும் கர்நாடகாவிலும் பொழியக்கூடிய இடம் எது? சீரற்ற வானிலை கொடுத்தாலும் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழை பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது.
ஆக அனைவருக்கும் பரவலான ஒரு சீரான ஒரு தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையிலே கொடுக்காவிட்டாலும் பெய்யுமிடத்தில் வலுவான நிகழ்வு அமைந்து கூடுதல் மழைப்பொழிவை ஜூலையிலே கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது. அரபிக்கடல் வெப்பம் தொடர்ந்து பாதுகாப்பு பெட்டகம் போல் சேமிக்கப்பட்டு 30-31 டிகிரி கேரளா, கர்நாடக கரையோரம் இருக்கிற காரணத்தினால வெப்பம் மாறுபாடு இல்லாமல் எந்தவித நீரோட்டம் எடுத்துச் செல்லும் நீரோட்டமும் கொண்டு குவிக்கும் நீரோட்டமும் இல்லாத காரணத்தினால தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலே குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாகவும் குறிப்பிட்ட இடத்தில் குறைவாகவும் இருக்கும் என்று தெரிகிறது. இதை வரக்கூடிய நாட்களில் உறுதிப்படுத்தலாம். அதே போல வடகிழக்கு பருவமழையில பஞ்சமே இருக்காது. தென்மேற்கு பருவமழை பின்மழையாக அதிக மழை தரும். வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதல் இறுதி வரை மிகச் சிறப்பான மழைப்பொழிவு, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும். அது நெகட்டிவ் IODயையும் அது லானின் அமைப்பையும் உருவாக்கும் என்பதனால வலுவான நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை தரும் என்பதுதான் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை அறிக்கை என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.